புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் வட்டம் கூழிபிறை பகுதியில் உள்ள அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் குடமுழுக்கு கடந்த பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்றது. இந்த குடமுழுக்கு நன்னீராட்டு விழா முழுமையும் தமிழில் நடைபெற்றது. இந்த குடம் இந்த கோவில் நகரத்தார்களுக்கு சொந்தமானது. இந்த கோவில் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு தமிழ் வழியில் நடத்துவதற்கு ஐயா இரா.பாவாணன் அவர்கள் முன்முயற்சியில் கோபுர கலசம், வேள்விச்சாலை ஆகிய இடங்களில் தமிழில் நடத்த முயற்சி எடுக்கப்பட்டு பெரும் திரளான மக்கள் வரவேற்போடு இந்த குடமுழுக்கு நடந்து முடிந்திருக்கின்றது. அது குறித்து ஐயா பாவாணன் அவர்களிடமே நாம் கேட்போம். தமிழர் கண்ணோட்டம் வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு தனித்தமிழ் இயக்க பற்றாளர், தமிழீழ விடுதலைக்காக இரண்டு பொடா சட்டங்களை எதிர்கொண்டு சிறை மீண்டவர், தொடர்ச்சியாக தமிழ் இனத்திற்காகவும் தமிழ் மொழிக்காகவும் இன்றைக்கும் நாடுதோறும் அலைந்து பாடாற்றி வருபவர் ஐயா பாவாணன் அவர்களை நாம் சந்திக்கின்றோம். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம் வணக்கம்.
ஐயா இப்ப அண்மையில உங்க ஊர்ல உங்க சொந்த ஊர் குழிபிறைன்னு நினைக்கிறேன்,
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் வட்டம் கூழிபிறை
குழிபிறை. அதுல ஒரு கோவில் தமிழ் வழியில குடமுழுக்கு நடந்தா வந்து சொன்னாங்க. அதை பற்றி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
சிவன் குழிபிறையில் சிவன் கோயில் ஒரு இரநூறு ஆண்டு கால பழமையான கோயில். இது மன்னர் காலத்தில் மன்னர்களால் கட்டப்பட்டு பிறகு திருப்பணிக்காக நகரத்தாரிடம் ஒப்படைக்கப்பட்டு நகரத்தார்கள் திருப்பணி செய்து மிகப்பெரிய கோயிலாக்கி இன்றைக்கு வரைக்கும் அவருடைய நிர்வாகத்தில் வைத்து நடத்தி வருகிறார்கள். மாதம் ஒன்னே கால் லட்சம் ரூபாய்க்கு மேலே சம்பளம் போட்டு அவர்கள் நடத்தி வருகிறார்கள். அதில் ஒரு பன்னெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை திருக்குட நன்னீராட்டு செய்வது என்று அதை பழுது பார்க்கிற வேலையெல்லாம் பார்த்து புதிய வண்ணம் தீட்டி திருக்குட நன்னீராட்டு கொண்டாடுவது வழக்கம். இப்போதும் பன்னெண்டு ஆண்டு கழித்து அந்த வேலையை தொடங்கி மூணாண்டு காலம் அந்த பணி முடிந்து பதினைந்தாவது ஆண்டு இந்த ஆண்டு இப்போ பதினொன்றாம் நாள் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குடமுழுக்கு நடைபெற்றது. சென்ற குடமுழுக்கின் போதே நான் தமிழில் இந்த குடமுழுக்கை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். அன்றைக்கு இருந்த நிர்வாகிகள் அவர்கள் இயல்பாகவே ஒத்துக்கொண்டு செய்யலாம் என்று சொல்லிவிட்டார்கள். பெரிதாக கூட்டம் கூட்டி கூட கேட்கவில்லை. அன்றைக்கு அந்த நிர்வாகிகளுக்கு ஆளுமை இருந்தது. இப்போது போல எல்லாரையும் கேட்க வேண்டும் என்பதெல்லாம் அப்போ இல்லை. அப்போ அவர்கள் செய்யலாம் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த காலத்தில் இப்படி செய்வதற்கு ஆட்கள் இருக்கிறார்களா என்று எனக்கு தெரியாமல் போனது. நான் தேடி கண்டுபிடிப்பதற்குள் அவர்கள் நாள் வைத்து அது வேலைகள் தொடங்கி அது நெருக்குவெட்டாக வந்துவிட்டது. அதனால் நான் நானே விட்டுவிட வேண்டியதாகிவிட்டது. அதற்கு பிறகுதான் ஏன் நமக்கு தெரியாமல் போனது காரணம், நாம் இந்த வழிபாட்டில் ஈடுபாடு இல்லாமல் இருந்ததனாலும் வழிபாட்டில் என்ன நடக்கிறது என்பதை பார்க்காமல் இருந்ததனாலும் நமக்கு தெரியாமல் போனது. அதிலே இருந்து அதில் மிகுந்த கவனம் செலுத்தி இதற்குள்ளே நுழைந்துதான் இதை செய்ய வேண்டும் என்று நான் முடிவெடுத்து கொண்டேன். இன்னொன்று மிகப்பெரிய செய்தி, இந்த வடமொழி ஆளுமை, இந்த பழமையாளருடைய ஆதிக்கம், இவையெல்லாம் எங்கே இருந்து வருகிறது என்று சொன்னால் இவையெல்லாம் கோயிலில் இருந்து தான் வருகிறது. இந்த கோயிலில் அவர்கள் உட்கார்ந்து கொண்டு அவர்கள் ஆதிக்கம் செய்கிற வரையில் எந்த முற்போக்கான செயல்களும் நடைபெறாது. இந்த கோயில்களிலிருந்து அவர்கள் சொல்வதெல்லாம் உத்தரவு போல மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்த கோயிலிலிருந்து அவர்கள் சொல்வதுதான் நடக்கும் என்று நம்புகிறார்கள். அவர்களை மீறி ஏதாவது செய்தால் ஊருக்கே கெடுதல் வந்துவிடும் என்று அவர்கள் பயப்படுகிறார்கள். அப்படியானால் இந்த கோயிலுக்குள்ளே இருந்துதான் இதை தொடங்க வேண்டும் என்று நான் முடிவு செய்தேன். அப்படி பார்க்கிற போது ஒருவன் எழுதுகிறான், இந்த ஊடகங்களிலே ஒரு நஞ்சு பரப்பி கொண்டிருந்த நஞ்சு பார்ப்பனர் ஒருவர் எழுதுகிறார், இந்த திராவிடர் கழகத்துக்காரர்களால் கடவுள் இல்லை என்பவர்களால் நமக்கு ஆபத்து இல்லை, கோயிலில் தமிழ் வழிபாடு வேண்டும் என்கிற சொல்கிறவர்களால் தான் நமக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது என்று புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். நான் பார்த்தேன். பார்த்தவுடனே சரி, இதுதான், இங்கே இருந்துதான் தொடங்க வேண்டும். ஏனென்றால் கோயில் என்பது அரசனுடைய இல்லம், கோயில் என்பது நிர்வாக இல்லம், கோயில் என்பது அந்த ஊருக்கு உத்தரவு போடுகிற இடம். நான் சிறுபிள்ளையாக இருந்தபோது எங்கள் ஊரில் யார் வீட்டில் திருமணமானாலும் கோயிலில் இருக்கிற அத்தியானப்பட்டர் என்கிற ஐயரிடத்தில் தான் தேதி கேட்க வேண்டும். அவர் இந்த தேதி உனக்கு இல்லை என்று சொன்னால் இல்லைதான், அவர்தான் அதை தீர்மானிப்பார். அப்படி ஆளுமை அங்கே இருந்தது. இன்றைக்கு அந்த ஆளுமை இல்லாவிட்டாலும் சாமி சாமி என்று அவரை போய் கும்பிட்டு அவரிடம் தாக்கல் கேட்கிற பழக்கம் இருக்கிறது. அவர்கள் சொல்லதே சரியானது என்று அவர்கள் நம்மிடத்தில் நாம் என்னதான் வாதாடினாலும் போராடினாலும் கருத்தே கேட்பதில்லை. அவர்கள் சொல்வதை அப்படியே கடைபிடிக்கிறார்கள். அதனாலே அங்கே இருந்துதான் இதை செய்தாக வேண்டும். தமிழிலே இதை செய்ய வேண்டும். தமிழிலே ஒன்றுமில்லை என்பது மாதிரியெல்லாம் அவர்கள் சொல்லி கொண்டிருந்த பிறகுதான் நான் அதற்குள்ளே புகுந்து நம்முடைய திருமடங்களுக்கெல்லாம் போய் நம்முடைய திருமடங்களில் இருக்கக்கூடிய அடிகளார் பெருமக்களை எல்லாம் சந்தித்து அவரிடத்தெல்லாம் உறவாடி இது தொடர்பாக நிறைய படித்து தெரிந்து கொண்டேன். அதற்கு பிறகுதான் தெரிந்தது அவர்களிடத்தில் ஒன்று கூட இல்லை. ஆகமம் என்று அவர்கள் சொல்வது தமிழில் தான் இருக்கிறது, வடமொழியில் எந்த ஆகமமும் இல்லை. அதற்கு பிறகுதான் நான் எல்லா ஊர்களிலும் பேச தொடங்கினேன். இப்போது நம்முடைய நீதியரசர் சந்துரு ஒரு நேர்காணலில் சொல்லியிருக்கிறார். இதை நான் பல்லாண்டுகளாக பேசி வருகிறேன். நீதியரசர் சந்துரு தெளிவாக சொல்கிறார், ஸ்மார்த்த பிராமணருக்கு கடவுள் இல்லை, அவர்களுக்கு கடவுள் இல்லை, அவர்களுக்கு உருவ வழிபாடு சிலை வழிபாடு கிடையவே கிடையாது.
உருவ வழிபாடு.
அவர்கள் பொய்யாக இதற்குள்ளே புகுந்து கொண்டார்கள். இந்த கோயில்களை கட்டியவர்கள் தமிழர்களே, இந்த கடவுள் வழிபாடு செய்தவர்களும் தமிழர்களே, இது தமிழருடையது. தமிழருடையது இப்படி இந்த மொழியில் செய்ய வேண்டும் என்று எவன் சொல்வது? இவன் வருவதற்கு முன்னால் இந்த கோயில் இருந்திருக்கிறது, இவன் வருவதற்கு முன்னால் வழிபாடு இருந்திருக்கிறது, இவன் வருவதற்கு முன்னால் நாம் ஒன்றும் ஊமை மொழியில் வழிபாடு செய்து கொண்டிருக்கவில்லை, நாம் நம்முடைய மொழியில் தான் வழிபாடு செய்து கொண்டிருந்தோம் என்பது மிக தெளிவானது. அப்புறம் நாங்கள் எல்லாரிடத்திலையும் இதை பரப்புரை செய்து அந்த களத்துக்குள்ளே இறங்கி இந்த கருத்து பரப்புரை செய்தோம். கூழிபிறை பாவேந்தர் மன்றம் என்பது மிகவும் பழமையானது. அது விளையாட்டுகளிலே கபடி போட்டியை பல்லாண்டு காலமாக தொடர்ந்து நடத்தி வருகிறது. அது கபடியை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக மட்டுமில்லை, இந்த விளையாட்டு போட்டிகளிலே ஃபோர் டூ ஃபைவ் டூ என்று அவர்கள் மதிப்பெண்ணெல்லாம் சொல்லி கொண்டிருப்பார்கள். அதெல்லாம் இல்லை, தமிழிலே இந்த எண்கள்லாம் நாங்கள் சொல்ல வைத்தோம். இப்போது எங்களுடைய பகுதியிலே பெரிய பெரிய க விளையாட்டு கபடி போட்டிகளெல்லாம் தமிழிலே தான் புள்ளிகளை சொல்லுவார்கள். அப்படி அதே மாதிரி பள்ளிக்கூடங்களிலே போய் நாங்கள் தொடர்ந்து இந்த பாவேந்தர் தமிழ் மன்றம், தமிழ் வழியில் நடக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள், அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடங்கள், இவைகள் நன்றாக இருந்தால் இந்த ஆங்கில வழி பள்ளிக்கூட படையெடுப்பு நடைபெறாது என்று நாங்கள் திட்டமிட்டு உடனே அந்த பள்ளிக்கூடங்களில் அறுபது மதிப்பெண் ஒன்று ரெண்டு மூணு பரிசு வாங்குறவனுக்கு பரிசு என்று சொன்னால் அவனே தான் திரும்ப திரும்ப வாங்குவான். யாராவது ஒருவன் தப்பி தப்பி நாலாவதாக வரலாமே தவிர கல்வி ஊக்கப்படுத்தப்படாது. அதனாலே அறுபது வாங்குகிற எல்லாருக்கும் பரிசு என்று அறிவித்தோம். அறுபது வாங்குகிற எல்லாருக்கும் பரிசு என்ற உடனே எங்கள் பள்ளிக்கூடத்தில் இரநூறு பேர் முதல்ல வாங்கினார்கள். அப்புறம் நானூறு ஐநூறு பேர் வாங்க தொடங்கி விட்டார். அப்புறம் எழுபது வாங்கினால் நாங்கள் பரிசு சொன்னோம். இப்போ ஐநூறு பேர் எழுபதுக்கு மேலே வாங்கினார்கள். அப்புறம் இப்போ எண்பதுக்கு மேலே வாங்கினால்தான் நாங்கள் பரிசு என்று சொன்னோம். இப்போ எண்பதுக்கு மேலேயே ஐநூறு பேருக்கு மேலே வாங்குகிறார்கள். அதனால எங்கள் பள்ளிக்கூடங்கள் நன்றாக நடைபெறுகின்றன. நூற்றி ஐம்பத்தி நாலு பேர் பன்னெண்டாவது எழுதுகிறார், நூற்றி ஐம்பத்தி நாலு பேரும் வெற்றி என்ற உடனே இப்போ ஆங்கில பள்ளிக்கூடங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மெட்ரிகுலேஷன் பள்ளிகளுக்கு அனுப்புவதெல்லாம் நின்று போய் எங்கள் பள்ளிக்கூடம் நிரம்பி வழிகிறது. சுமார் ஒரு ஐநூறு பேர் வரையில் இருந்த எங்கள் பள்ளிக்கூடம் இப்போது ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு பிள்ளைகள் படிக்கிற மிகப்பெரிய பள்ளிக்கூடமாக இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதே போல பல பள்ளிக்கூடங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற கொப்பனாவட்டி ஆண்கள் பள்ளி, கொப்பனாவட்டி பெண்கள் பள்ளி, இப்படி ஒரு ஆறு ஏழு பள்ளிக்கூடங்களுக்கு நாங்கள் இந்த இறுதி பள்ளி இறுதி மதிப்பெண் இல்லை, இந்த அரையாண்டு தேர்வில் மதிப்பெண் பெறுறவர்களுக்கு பரிசு கொடுக்குறோம். அப்போ அவங்க ஊக்கப்படுத்தப்படுகிறார்கள். முழு ஆண்டில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வெற்றி பெறுகிறார்கள். இது போல ஒவ்வொரு தளங்களிலேயும் அன்றைக்கு தமிழ் உணர்வு வந்து நமக்கு ஐம்பது ஆண்டுகள் ஆகிவிட்டது. நான் சின்ன பையனாக இருக்கிற போது தமிழ் உணர்வு பெற்று தமிழ் பணிக்கு நான் வந்தேன். ஆனால் வெறும் பேச்சு வெறும் பேச்சு பேசி பேசியே ஒரு கூட்டத்தை காயடித்து தொலைத்து விட்டோம். இனி மீண்டும் அந்த பணியை செய்யக்கூடாது. அந்தந்த தளங்களில் நம்முடைய ஆட்கள் வேலை செய்ய வேண்டும். அதில் நாங்கள் விளையாட்டு கல்வி பணியெல்லாம் செய்தோம். ஆனாலும் இந்த கோயிலிலிருந்து தான் உத்தரவு வருகிறது எங்களுக்கு தெரிகிறது. எனவே கோயிலுக்குள் நம்முடைய ஆட்கள் போய் உட்கார்ந்தால்தான் நம்முடைய செய்தியும் உத்தரவாக வரும். அதனால் கோயிலுக்குள் புகுந்து செய்ய வேண்டும் என்று நாங்கள் கருதினோம். அதற்காக அதிலே இருந்து முயற்சி செய்தோம், பரப்புரைகளை செய்தோம். இப்போது இந்த குடமுழுக்கு வந்தது. நான் ஒன்றரை ஆண்டு காலத்திற்கு முன்னால் அவர்கள் திருப்பணியை தொடங்கிய போது முதலில் கூட்டத்தில் போய் நான் பேசின உடனே நான் நினைத்தேன், யாராவது கொஞ்சம் பேர் பழைய முறை வேண்டும் என்று சொல்வார்கள் என்று கருதி நான் நினைத்து பேசினேன். ஆனால் நூற்றுக்கு நூறு விழுக்காடு தமிழில் குடமுழுக்கு செய்ய ஒப்புக்கொண்டு விட்டார்கள். ஆனாலும் இதை நம்முடைய ஊரில் நம்முடைய பரப்புரையினாலே சாதிக்க முடிந்திருக்கிறது, எல்லா ஊர்லேயும் வெற்றி பெற முடியாது என்று கருதி நான் பேசி நீங்கள் எல்லாம் ஒப்புக்கொண்டதற்கு நன்றி. ஆனாலும் இந்த கூட்டத்திற்கு வராதவர்கள் நிறைய பேர் இருப்பார். அவர்கள் மனம் வருத்தப்படக்கூடாது, எல்லாருடைய கருத்துக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டும். எனவே தமிழிலும் வடமொழியிலும் குடமுழுக்கு என்று தீர்மானத்தை நிறைவேற்றினேன். நிறைவேற்றி அதை நோக்கி நாங்கள் செயல்பட தொடங்கினோம். செயல்பட தொடங்கி அவர்களை நான் அவர்கள் விருப்பத்திற்கு வடமொழியில் உங்களுக்கு விருப்பமானவர்களை கூட்டிக் கொண்டு வாருங்கள், நாங்கள் தமிழில் எங்களுக்கு விருப்பமானவர்களை கூட்டிக் கொண்டு வருகிறோம் என்று சொல்லி ஏற்பாடுகள்லாம் செய்ய தொடங்கினோம். அவர்கள் பக்கத்தில் பிள்ளையார்பட்டியில் இருக்கிற ஒருவரை ஏற்பாடு செய்து அவரை கூட்டி வருவதாய் சொன்னார்கள். நேரம் நெருங்கி வருகிற போது அவர் வர முடியாது என்று சொல்லிவிட்டார்கள் என்று சொல்லிவிட்டு நீங்கள் தான் இதற்கும் சேர்த்து ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று என்னிடத்தில் சொன்னார்கள். அப்புறம் நம்முடைய அடிகளார் பெருமக்களை எல்லாம் சந்தித்து எல்லா ஊர்லேயும் தேடுதல் நடத்தி கரூர் பசுபதீஸ்வரன் கோயிலில் இருக்கக்கூடிய தண்டபாணி என்கிற தமிழ் தேசியர் அவர் தலைமையில் தமிழ் குழுவும், அங்கேயே செல்லாண்டியம்மன் கோயில் இருக்கக்கூடிய சதாசிவ ஐயர் என்கிறவருடைய தலைமையில் வடமொழி பாடுகிற குழுவையும் அழைத்து வந்தோம். சம சரிசமம் என்பதை நான் நேரடியாக நின்று நானே கண்காணிப்பேன். ஏன்னா நான் போ நான் கோயிலுக்கு போவதில்லை, எப்போவாவது விருந்து கூப்பிட்டால் போவேன். ஆனால் இதற்காக நான் முழுமையாக நின்று கண்காணிப்பேன் என்று சொல்லி இதுபடி நடக்க வேண்டும் என்று பேசி, நான் எதுவும் பேச்சு மாற மாட்டேன், நீங்களும் மாறக்கூடாது என்று சொல்லி அவர்களை வந்து இந்த ஓமகுண்டம் யாகசாலை, யாகசாலைக்குள் சமமாக ஒவ்வொரு குண்டத்திற்கு முன்னாலும் தமிழில் பாடுகிற ஒருவரும் வடமொழியில் பாடுகிற ஒருவரும் உட்கார வேண்டும் என்று பேசினோம். முதலில் ஆளுக்கு ஒரு காலம், ஆறு காலம் செய்வது, தமிழில் ஒரு காலம், வடமொழியில் ஒரு காலம், மூணாவது காலம் வடமொழி, நாலாவது காலம் தமிழ், அஞ்சாவது காலம் வடமொழி, ஆறாவது காலம் தமிழ், அப்படி பேசினோம். அப்புறம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு வழியாக வடமொழி என்றாலும் தூங்கி போய் விடுவார்கள், விறுவிறுப்பு இருக்காது, அதனால ஆளுக்கு ஒரு மணி நேரம் என்று சொன்னார்கள். தமிழில் ஒரு மணி நேரம், வடமொழியில் ஒரு மணி நேரம், தமிழில் ஒரு மணி நேரம், வடமொழியில் ஒரு மணி நேரம், அப்படி ஒவ்வொரு ஓம குண்டத்தையும் நாங்கள் நடத்துகிறோம் என்று சொன்னார்கள். அதே போல அவர்கள் மிகச் சிறப்பாக செய்தார்கள். நம்முடைய ஆட்கள் சரிசமமாக அந்த ஓமகுண்டத்தில் உட்காருகிறவர்கள் எல்லாம் சொன்ன ஒரே செய்தி, எங்களோடு அவர்களை சமமாக உட்கார விட மாட்டோம், என்றுதான் எல்லாரும் சொன்னார்கள். ஏன் நீங்கள் அதில் உட்கார விட மாட்டீர்கள் என்று கேட்டதற்கு, அதெல்லாம் முடியாது, இதுவரையிலே கோயிலிலே பழனி கோயில்லையும் சரி தஞ்சை கோயில்லையும் சரி கோபுரத்தில்
இந்த உட்கார மறு உட்கார விடமாட்டேன்னு மருத்துவம் வந்து சமஸ்கிருதத்தை முன்னெடுக்கக்கூடியவர்கள் முன்னெடுக்கக்கூடியவர்கள்
ஆ சமஸ்கிருதத்தை முன்னெடுக்கக்கூடிய சமஸ்கிருதத்துக்காக வரக்கூடிய குழுக்கள், அந்த குழுக்களை தலைமை தாங்கி வருகிறவர்கள் அவர்கள் நாங்கள் வருகிறோம், ஆனால் எங்களுக்கு சமமாக அவர்கள் உட்காரக்கூடாது என்பதிலேயே கவனமாக இருந்தார்.
ம்
அதிலே ஒருவர் தந்ததுதான் இந்த மெல்ல ஒரு தீர்மானம். நாங்கள் ஒரு காலத்தை நடத்திவிட்டு வெளியே போய்விடுகிறோம், எங்களுக்கு சமமாக இல்லாமல் ரெண்டாவது காலத்தை அவர்களை நடத்தணும் என்று ஒருவர் சொன்னார். நான் அது பற்றியெல்லாம் கவலை, இவர்கள் நமக்கு சமமாக உட்கார்வதற்கு தகுதியானவர்கள் இல்லை, தமிழுக்கு சமமானவர்கள் இல்லை, இல்லாத மொழிக்காரர்கள் தமிழுக்கு சமம் இல்லை, அவர்களால் கத்தி விட்டு போட்டு நம்முடைய ஆட்கள் ரெண்டாவது காலத்தில் முழுக்க தமிழ் பாடத்து அதற்கும் ஒப்புக்கொண்டேன். ஆனால் பிறகு கரூர்ல இருந்து வந்தவர்கள் ஆளுக்கு ஒரு மணி நேரம் அவர் நல்லா அந்த வடமொழியில பண்ணுகிற ஒருவர் ரொம்ப சுவையாக சொன்னார். நாங்கள் வடமொழியில் இதெல்லாம் செய்கிற போது அவரவர் செல்லை நோண்டி கொண்டிருக்கிறார்கள், யாரும் எங்களை பார்ப்பதே கிடையாது. ஆனால் தமிழில் வந்து இவர்கள் பாடுகிற போது அவர் போற்றி போற்றி என்றோடனே இவர்களும் போற்றி போற்றி என்று பாடுகிறார்கள். அந்த இடமே நிறைவாகிவிடுகிறது. இது உண்மைதான். ஆனால் எங்களுடைய ஆட்கள் இதை ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்கிறார்கள் என்று அதிலேயும் கொஞ்சம் முற்போக்கானவர்கள் இருக்கிறார்கள்.
இப்ப இந்த தமிழ் வழி குடமுழுக்கு குறித்து சொல்ற பொழுது மொத்தம் மூன்று நிலைகள் சொல்லணும்.
ஆமா
ஒண்ணு இந்த தீ வேள்வி நடத்தக்கூடிய யாக குண்டம், கோபுர கலசம், இன்னொன்னு கருவறை பூசை.
ஆ ம் ஆமா
இப்ப நம்ம இந்த கூழிபிறை கோயில்ல வந்து இந்த மூன்று நிலைகளையும் தமிழ்ல நடத்தப்பட்டுச்சுங்க.
ஆமா ரெண்டு நிலைகள்ல தான் நம்ம வெற்றி பெற்றோம்.
ம்
நம்ம வந்து கோபுரத்துல தமிழில், கோபுரத்துல அவர்கள் வடமொழியில சொல்லக்கூட முடியல பாவம்.
ம்
தமிழ்ல இவர்கள் ரொம்ப பெரிய அருமையான குரல் எடுத்து ரொம்ப இசையோட பாடினோம்னா அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்காம போச்சு. ஏன்னா அந்த இந்த ஓமகுண்டம் முடிஞ்சு யாகசாலை முடிந்து தண்ணீரை கோபுரத்துக்கு கொண்டு போய் கோபுரத்தில் ஊற்றுகிற போது ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் பாடிக்கொள்ளலாம்.
ம்
ஏன்னா இங்கே வந்து ஒரு மணி நேரம் தமிழில் இவர்கள் பாடுவது, ஒரு மணி நேரம் அவர்கள் வடமொழியில் பாடுவது, ஒரு நேரம் தமிழ் மந்திரம், ஒரு மணி நேரம் வடமொழி மந்திரம் என்று இருந்தது. அந்த தண்ணீரை தூக்கி கொண்டு போகிற போது ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் பாடிக்கொண்டு போகலாம், ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் தண்ணீரை ஊற்றலாம். அந்த கோபுரங்களிலேயும் பன்னெண்டு கோபுரங்கள், பன்னெண்டில் ஆறு கோபுரத்தில் தமிழில் பாடியவர்கள் தண்ணீரை ஊற்றினார்கள், ஆறு கோபுரங்களை வடமொழியில் பாடின ஊற்றினார்கள். ஆனால் ஒரே நேரத்தில் ரெண்டு பேரும் பாடினார்கள்.
ம்
அந்த ஒரே நேரத்தில் பாடுகிற போது தமிழ் பாடல் புரிந்ததாலும் தமிழில் பாடியவர்கள் இசையோடு பாடியதாலும் அது மாத்திரம்தான் எடுபட்டது.
ம்.
இவர்கள் சொன்னது எடுபடவும் இல்லை, அது புரியாதனால அதை யாரும் கேட்கவும் இல்லை. இதை நாங்கள் எதிர்பார்த்தோம். அதை ரெண்டையும் சேர்த்து கொண்டு போனாலும் தமிழ் தான் எடுபடும், தமிழ் தான் முதன்மை பெறும், தமிழ் தான் வெற்றி பெறும் என்பது நாங்கள் உறுதியாக இருந்தோம். அதேபடி அந்த நிகழ்ச்சி பெரிய வெற்றியாக அமைஞ்சது. இந்த யாகசாலையில ரெண்டு பேரும் உட்கார்ந்தார்கள். ரெண்டு பேரும் சமமா இந்த எங்க பகுதியில் இருந்தவங்க சொல்ல சொல்ல எங்களுக்கு அப்படி பற்றி எரிந்தது. எங்களோடு சமமாக உட்கார கூடாது, உட்கார விடமாட்டோம் என்றே சொன்னார்கள். நான் அவரிடத்துல எவ்வளவோ எடுத்து சொன்னேன், பெரிய நாயன்மார்கள்லாம் உங்களை உங்களில் பிறக்கலை, அவர்கள்லாம்
இப்படி அப்படி சொன்னவங்களுக்கு இந்த கோவிலில் ஏதாச்சும் உரிமை இருக்கிறதா? இந்த கோவில் வந்து உங்களுடைய கோவில் தானே.
ஆ அது பெரிய ஆ பெரிய செய்தி. எங்க ஊர்க்காரர்கள் ஒன்று ரெண்டு பேர் பெரிய இறைப்பற்றாளர்கள், சாமி என்றால் பயப்படுகிறவர்கள்லாம் இருந்தார். அவர்களெல்லாம் அவர் இப்படி சொல்றாரே அப்படின்னு சொன்னோன்னா நான் அவர்கள்ட்ட கேட்ட கேள்வியே தான், இது நம்முடைய கோயில், இது நம்முடைய பணத்தில் நடக்கிறது, இதில் நிர்வாகம் நம்ம செய்கிறோம், இவ்வளோ ஆண்டு காலமாக பழுது நம்ம பார்க்குறோம், எல்லாம் நம்ம பார்க்குறோம், இதில் கருத்து சொல்ல அவர்கள் யார் அப்படின்னு கேட்டோன்னா ஒப்புக்கொண்டாங்க. அது சரி, கருத்து நம்ம தான் சொல்லணும். இப்போ அவருடைய கருத்தை நம்ம எடுத்துக்கணும். நம்முடைய கருத்துக்கு அவர்கள் வேலை செய்யணும். இந்த கோயிலில் எப்படி ஒரு பண்டாரம் பணியாளரோ, இந்த கோயிலில் எப்படி நாயனம் மேளம் வாசிக்கிறவர்கள் பணியாளரோ, அதுபோல இந்த கோயிலில் தீபம் காட்டுகிறவரும் பணியாளரே அப்படிங்கிறத நான் பல கூட்டங்கள்ல திருப்ப திருப்ப அவர்கள் எப்படி சம்பளத்துக்கு வேலை செய்கிறவர்களோ அதே மாதிரி தான் இவர் வேலை செய்கிறவர். இவர் மட்டும் நமக்கு உத்தரவு பிறப்பிக்கிறவர் இல்லை. இவர் சொல்றதை நம்ம கேட்கணுங்கிற தேவையில்லை. நம்ம சொல்றதை தான் அவர் கேட்கணும். நம்ம அவரை விட படிச்சிருக்கிறோம். எங்க க ஊர்ல நிறைய பேராசிரியர்கள் இருக்காங்க. அவங்களெல்லாம் நான் கேட்டேன், நீங்க சொல்லுங்க, இதெல்லாம் இந்த தேவாரம் திருவாசகம் எல்லாம் சரியானதா இல்லை நீங்க சொல்லுங்க. திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கு உருகார், திருப்படியில் நின்றபடி பெரும்படியார் அருளி செய்த உருப்படியே அப்படியே உரையும் படியுரைத்தால் படியும் நெஞ்சில். இப்போ நம்ம நாங்கள் தமிழ் பற்றாளர்கள் பரப்பலை, நாங்கள் ஆள் திரட்டலை. ஆனா இந்த மண்டலம் முழுக்க இப்ப திருவாசக தேவாரம் முற்றோதல் எப்படி வந்துச்சு? அது இயற்கையா இது இருக்கு, கசிந்தூரி அவங்க பாடுறாங்க. இப்ப எங்க பகுதியில தேவார திருவாசக முற்றோதல் குழு இல்லாத ஊரே கிடையாது. அதுதான் எங்களுடைய வெற்றிக்கு காரணமே இந்த முற்றோதல் குழு தான். ஏன்னா இந்த முற்றோதல் குழுல ஒரு ஊர்ல முப்பது பெண்கள் உறுப்பினராக இருக்காங்க. இந்த முப்பது பேரும் ஒரு நாள் உட்கார்ந்து கசிந்து உருகி பாடி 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 வழிபாடு செய்யறாங்க. அதனால அதுதான் சரின்னு இப்ப அவங்க மனசுல பட்டுருச்சு.
அப்ப எளிய மக்கள் அல்லது வந்து பக்திக்காரர்கள் வந்து சமஸ்கிருதத்தை தான் பண்ணணும்னு சொல்லி விரும்பல.
ஆஹ் யாரும் சொல்லல. என்ன செய்தின்னா இதுல பெரிய வியப்பு, நம்ம எடுக்கவே பயப்படுறோம். இவங்க எல்லாரும் சரி அவர்கள் சொல்வதை நாம கற்பனை செய்து கொள்கிறோம். அவர்கள் சொல்வதை கேட்டு சமற்கிருதத்துக்கு இவர்கள் ஆதரவாக வருவார்கள் என்று நான் நம்பி ஏமாந்தோம். அப்படியெல்லாம் ஒருவரும் அல்ல. நான் வந்து ரொம்ப பயந்து நீங்க உங்க கருத்தை சொல்லுங்கன்னு கேட்டபோது எல்லாருமே தமிழ்ல இருக்கட்டும்னு சொல்லிட்டாங்க. பெரிய வியப்புது. அப்புறம் அவர் வந்து அந்த பிள்ளையார்பட்டியில இருந்து ஒருத்தர் வந்து, நாங்க மட்டும் என்ன வேண்டாம் நான் சொல்றோம், யார் இப்ப வந்து அர்ச்சனை செய்யும் போது தட்டை கொடுக்கையில தமிழ்ல பண்ணுங்கன்னு யார் கேட்டா அப்படின்னு அவர் கேட்கிறாருன்னு மறுபடியும் என்கிட்ட வந்து கேட்டாங்க. நான் சொன்னேன்,
இந்த இடத்துல இப்பங்க இப்ப தமிழ்நாடு அரசே அனைத்து கோயிலையும் வந்து தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும் வந்து வச்சிருக்காங்க.
ஆ ஆ ஆமா
நாம் அதே மாத்தணும்னு சொல்லி கேட்டுருக்கோம்.
ஆமா ஆமா ஆமா
சமஸ்கிருதம் தேவைப்படுபவர்கள் தான் கேட்கணுமே ஒழிய தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும் என்பது சரியல்ல அப்படிங்கிறது.
சரி எல்லாம் நம்ம ஆரம்பத்துல சொல்றோம். இப்ப அவர் சொன்னாராம். சொன்ன உடனே நான் சிரிச்சுக்கிட்டே அவரை கேட்டேன், ஏங்க அவர் கேட்டார், நீங்களும் அதுக்கு பதில் சொல்லணுமா இல்லையா? ஆமா பதில் சொல்லணும். என்ன சொல்றது அப்படின்னு கேட்டேன். என்ன என்ன சொல்றதுன்னா, இப்போ தமிழ்ல கேட்கல அவர், அதனால தமிழ்ல பண்ணல. சரி அவர் சொல்றது சரி, அந்த தர்க்கத்தை நான் ஒப்புக்கிறேன். வடமொழியில கேட்டது யாரு?
இவர் தேங்காய் தட்டை கொடுத்து பத்து ரூபாய் கொடுத்து அர்ச்சனை செய்யுங்கன்னு சொன்னாரே தவிர இவர் வடமொழியில அர்ச்சனை செய்யுங்கன்னு யாரும் சொல்லலை. அல்லது இவர் கேட்கல. இவர் கேட்கட்ட நாளையிலிருந்து இந்த தட்டை வாங்குகிற போது கோயிலில் பூசை செய்கிற குருக்கள் எந்த மொழியில அர்ச்சனை செய்யணும், அல்லது தட்டை வாங்கும்போது தமிழ்ல செய்யவா வடமொழியில செய்யவான்னு கேட்கட்டும். நான் எந்த பரப்புரையும் செய்யலை. கூழிபிறை கோயிலில் பத்து நாள் நான் நிற்கிறேன், நீங்கள் நில்லுங்க. தமிழ்ல செய்யணும்னு அதிகம் பேர் சொல்லாட்டி நான் விட்டுறேன். ஏன்னா எனக்கு அந்த நம்பிக்கை முன்னாடி வந்துருச்சு. ஏன்னா எப்போ நம்ம கூட்டத்துல யாரும் எதிர்த்து வடமொழியிலும் இருக்கட்டும்னு சொல்லலையோ, ஒரே ஒருவர் கூட சொல்லலை. அதான் இதுல பெரிய செய்தி. ஒரே ஒருவர் கூட, ஒரு நூற்றம்பது இரநூறு பேர் கூடின கூட்டத்துல ஒருவர் கூட சொல்லலை.
இருந்தாலும் சமூக பண்பு கருதி நீங்க சமஸ்கிருதமும் கலந்து செய்யலாம் நீங்க வந்து இது பண்ணிருக்கீங்க.
ஆ ஏன்னா கூட்டத்திற்கு வராதவர்கள் இருக்கலாம். அவங்க இந்த கூட்டத்துல நீங்க அதை எடுப்பீங்கன்னு எனக்கு தெரியாது, இருந்தா நான் சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லலாம். அல்லது இந்த கருத்துள்ளவர்கள் எங்கேயாவது இருப்பாங்க, ஒரு ரெண்டு பேர். இப்பவும் கூட இவ்வளவுக்கு பிறகும் கூட ஒன்று ரெண்டு பேர் தான் அங்க இருந்து ஒரு பலவீனமான குரல்ல பழைய முறைப்படியே செஞ்சிருக்கலாம், வடமொழியிலேயே செஞ்சிருக்கலாம், சாமி என்னமோ நம்ம ஊரை பண்ணி கொடுதோ என்னமோன்னு சொல்றவனே ரெண்டு பேர் தான் தட்டுப்படுறோம். நம்ம எல்லா தெருவுலையும் ஆள் வச்சு கேட்குறோம். ஏன்னா நம்ம இது ஒரு ஆய்வா செய்கிறோம். ஐயா உங்க வீதியில யாராவது சொல்றானா, உங்க பங்காளிகள் யாராவது சொல்றானா, எல்லாருக்கும் கோயில் வீடுன்னு ஒன்று இருக்கு, பகுதி வீதியா பிரிவாங்க. இதுல இந்த கோயிலுக்கு ஆயிரம் பேர் சொந்தக்காரர்கள். இந்த ஆயிரம் பேர்லையும் அவன் பங்காளின்னு பிரிஞ்சிடறான் தனித்தனியா. அப்படி பிரியும் போது ஒரு பத்து இடத்துல அவன் கூடுறான். பத்து பங்காளிகள் குழு வருது, ஒன்பது குழு எங்க ஊர்ல. இந்த ஒன்பது குழுவும் சேர்ந்து தான் ஆயிரம் பேர். இந்த ஒன்பது குழுவும் கூடுற இடத்துல இந்த கருத்தை நாங்கள் கேட்குறோம், வேற ஆள் வச்சு கேட்குறோம். அந்த குழுவில் உள்ள ஒருவரை வச்சு நாங்கள் கேட்குறோம், இது பற்றி நீங்க என்ன சொல்லி, அது தமிழ்ல நல்லா பண்ணலாம் என்ற கருத்து தான் சொல்லப்பட்டதே தவிர நாம தான் பயந்து தொலைத்து விட்டோம் என்பது போல் தெரிகிறது. எனவே எல்லா ஊர்லயும் நான் முதல்ல பயப்படாம இதை முன்னெடுக்கணும். ஏன்னா நல்ல ஆதரவு இருக்கு. அதை விட இந்த திருவாசக முற்றோதல் ஆஹ் அது என்னன்னா இப்ப அந்த ரெண்டு நிலை வந்துருச்சு.
இப்ப கருவறையில தமிழ்ல இது பண்ணாங்களா
இந்த மூணையும் தான் நாங்கள் சேர்த்து தீர்மானம் போட்டோம். கருவறையிலும் தமிழிலும் வடமொழியிலும் தீர்மானம் போட்டாச்சு. போட்ட உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த கிட்டக்க வர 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 அவர்கள் வந்து எங்கேயோ இருக்க சென்னையில இருக்கிற ஐயர் எவனோ கௌசியன்னு பேர் போட்டு போடுறான், இதோ வழக்கு போட போகிறோம், இங்க திருமயத்துல வழக்கு போட போறோம், மதுரை உயர்நீதிமன்றத்துல வழக்கு போட போறோம், தடை வாங்க போறோம், அப்படி இப்படின்னு குடமுழுக்கு எதிராக இப்படி நடக்கப்படாது, அதை நாங்க தடை வாங்கிடுவோம், எப்படியும் வாங்கிடுவோம், அது இதுன்னு இவங்க ரொம்ப அவங்க இவங்க இயல்பா வந்து நகரத்தார்கள் ரொம்ப பயப்படுவாங்க ஒண்ணு.
இந்த குடமுழுக்குக்கு எதிராக?
அதை விட ரொம்ப அதிக இறைப்பற்று உள்ளவங்க. இவன் வந்து எதுல நடந்தாலும் சரி குடமுழுக்கு நடக்கணும், அது நின்று கூடாது, நின்னுடா ஊருக்கு கெடுதல் அப்படின்னு ஒரு நம்பிக்கை உள்ள சமூகம். அதனால என்கிட்ட கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க, நாங்க எல்லாம் உங்களுக்கு நீங்க சொல்றதெல்லாம் நாங்க செய்யறோம், இந்த நீங்க இப்ப சொன்னது என்ன, இது வரைக்கும் கோபுரத்துல தண்ணி ஊத்திருக்கீங்க தமிழ்ல, யாகசாலைக்குள்ள இங்க நுழைய விடல, நாங்க அதை முழுக்க உங்களுக்கு ரெண்டும் பண்ணி தான் தரோம், இந்த கருவறையை மட்டும் இந்த முறை விடுங்க, அடுத்த முறை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு கடைசியில இந்த வழக்குகள், இந்த செய்திகள், இந்த மிரட்டல் உருட்டல்ல பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து நேரடியா இந்த ஐயர்கள் ஆள் வச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
பேச ஆரம்பிச்சு பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து பேசணும்னா இவங்க வாங்கி கிங்கி விடுவார்கள். அவர்களுக்கு உச்ச நீதிமன்றம் வரையில செல்வாக்கு இருக்கிறது. அது மாதிரி ஏதாவது நீதிமன்றம் தான் அப்படின்னு நீதிமன்றத்துக்கு போயிடுவாங்க நீதிமன்றத்துக்கு போயிடுவாங்கன்னு சொல்லி என்னிடத்துல ரொம்ப கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க.
நீதிமன்றம் மூலமாக தடை பெற்று விடுவார்களோ என்ற ஐயத்தின் காரணமா இல்ல. ஆனாங்க இப்ப இதற்கு முந்தைய தஞ்சை பெரிய கோயில் வழக்கிலும் சரி, கரூர் ஆநிலையப்பர் கோயில் வழக்கிலும் சரி, ஆஹ் நீதிபதி கிருபாகரன் புகழேந்தி அமர்வுலேயே சொல்லியிருக்காங்க, இந்த மூன்று நிலைகள்லையுமே வந்து தமிழ்ல பண்ணணும், தமிழிலும் சமஸ்கிருதத்திலையும் பண்ணணும்
நல்ல தீர்ப்பு. அது என்ன சொல்ல, தமிழ்ல பண்ணணும், சமஸ்கிருதத்துல யாரும் கேட்டா பண்ணலாம்.
பண்ணலாம் சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
அவங்க தீர்ப்பு தமிழ்நாடு அரசு சொல்ற மாதிரி எல்லாம் இல்லை, தமிழிலும் இல்லை.
அப்படி இருக்கிறப்ப நம்ம அச்சப்பட தேவையில்லை தானே
தமிழில் அது அச்சப்பட தேவையில்லை. ஆனாலும் நான் எதுக்கும் அச்சப்படுறது இல்லை.
நடைமுறை.
நான் சொன்னேன், யார் செய்யாவிட்டால் நானே உள்ளே புகுந்து தமிழில் பாடுவேன்னு சொல்லிட்டேன். பயந்துட்டாங்க எல்லாரும். அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க என்னன்னா கோயில் இருக்கும், அவங்க வந்து ரொம்ப கடவுள் பற்றாளர், அளவு கடந்த கடவுள் பற்றாளர்.
ஆமா,
நீங்க வந்து தமிழ்நாட்டில் அநேகமா கடவுள் பற்றுல யார் பெரிய ஆளுன்னா நகரத்தாராக தான் இருப்பாங்க, அவ்வளவு பற்றாளர்கள். அதனால அது கெட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக நம்மளை வந்து கெஞ்ச தொடங்கிட்டாங்க. அப்போ நமக்கு என்ன ஆச்சுன்னா, இவங்கெல்லாம் நம்ம உறவினர்கள், சரி நம்ம இன்னும் ஒரு கட்டம், ஆமா இல்லை இல்லை ஒத்து இவங்க எல்லாரும் எதிரி ஆகிட்டாங்கன்னா அடுத்த கோயிலுக்கு நான் நகர்த்தவே முடியாது, அடுத்த கோயிலுக்கு நகர்த்தோம்.
இல்ல நம்மளும் சமூக சிக்கலோ தான் தீர்வு காணணும். சரி, உண்மைதான்.
இப்போ இந்த இதை கேள்விப்பட்டு இந்த முதல் நாள் ஓமகுண்டத்தை பார்த்துட்டு யாகசாலையை பார்த்துட்டு வெளியூர்ல இருந்தெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க, இது நல்லா இருக்கு, இது மாதிரி தான் செய்யணும். முதல் வெள்ளிக்கிழமை யாகசாலையிலேயே ஆஹ் நம்ம பழனி சாது சண்முக அடிகளாரும் மருதாசல அடிகளாரும் முழுமையா உள்ள நின்று எல்லா வேள்வியும் வளர்த்து அவங்க ஒரு இந்த மாதிரி ஒரு தீபம் வச்சிருக்காங்க, அப்புறம் தட்டுல ஒரு தீபம் வச்சிருக்காங்க, அப்புறம் யானை மாதிரி ஒரு தீபம் வச்சிருக்காங்க, அப்புறம் அடுக்கு தீபம் வச்சிருக்காங்க, தீபத்திலே ஒரு பத்து வச்சிருக்காங்க. இவங்களே மணி அடிச்சு பத்து தீபம் தூக்கி காட்டின உடனே இங்க இருக்க ஒரு தீபம் காட்டினாவே கத்து வர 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 கிட்டக்க நிக்க முடியாது அந்த குரலுக்கு, அப்படி சாமி கும்பிடுறவங்க. அதனால இவங்க இருந்து பேரழிச்சியா நடத்திட்டாங்க. அப்ப நமக்கு சரி, இதுல கடைசி கட்டத்துல போய் தகராறு பண்ணி கூட்டம் தகராறுல முடிஞ்சதுன்னு வந்துடக்கூடாது, தமிழ்ல எடுத்தா தகராறு வருங்கிற மாதிரி வந்துடக்கூடாது, பண்ணிட்டாங்க.
அது சரி.
இப்ப இந்த கருவறையில பண்ணலைங்கிறலாம் யாருக்கும் தெரியாது, ஒருத்தர் கூட தெரியாது. கருவறையில தமிழ்ல பண்ணலைன்னு தெரியாது, குழிபிறையில வடமொழியும் தமிழ்லையும் பண்ணிவிட்டாங்க அப்படின்னு எல்லாம் பரவிடுச்சு. இது கருதி நம்ம வந்து அதை விட்டு கொடுக்கறதுன்னு மனசார, ஏன்னா நான் முன்னாடி இருந்து மூணு தான் நம்ம பேசணும், தீர்மானம் போட்டிருக்குது. ஆனாலும் அவர்களுக்கு அருகில் வர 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 ரொம்ப அச்சுறுத்தி அந்த செய்திகளை படிச்சுட்டு
அவருடைய இருப்புக்கான நெருக்கடியில அவங்க எதிர்கொண்டிருக்காங்க.
வந்துட்டாங்க. அப்புறம் என்னன்னா, நம்ம பெரிய ஆட்கள் நமக்கு ஒத்துழைச்சவங்களாம் வந்து கெஞ்ச தொடங்கிட்டாங்க, அந்த தீர்மானத்தை மாற்ற முடியாது சார், பண்ணிடுறோம், ஆனால் நீங்கள் இதை மட்டும் விட்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டாங்க. அதனால அந்த ஒரு நிலை, ஏன்னா இப்போ நம்ம அடுத்த ஊரில் பண்ணும்போது அந்த நிலையை சேர்த்து அடிச்சுக்கிட்டு போயிடலாம், அதில் ஒன்றும் பெரிய சிக்கல் இல்லை.
சரிதான்.
அதனால நம்ம அதை விட்டு கொடுக்க வேண்டி வந்தது. ஆனால் இந்த யாகசாலை, இந்த ஓமகுண்டம்னு சொல்லப்படுறதுல இப்போ அவங்களே எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. அவங்க வந்து வடமொழியில பாடும்போது இந்த ஆறு காலத்துக்கும் இந்த நன்கொடையாளர்கள் உபயதாரர்கள்னு சொல்றது அவங்க குடும்பம் ஒரு நாலு பேர் உட்காந்துருப்பான். அப்புறம் ரொம்ப சாமி சாமின்னு சொல்ற ஒரு அஞ்சாறு பேர் உட்காந்துருப்பான். அப்புறம் ஊர்லேயே இருக்கிற ஒரு அஞ்சாறு பேர் இருப்பாங்க. இப்படி மொத்தம் ஒரு இருபது பேர் இருந்தால் பெருசு. உச்சகட்ட வேள்விகளில் கூட ஐம்பது பேர் இருந்தால் பெருசு. இன்னும் ரொம்ப விளம்பரம் பண்ணியிருந்தா நூறு பேர் அல்லது இரநூறு பேர் இருப்பாங்க. ஆனால் நம்ம குழிபிறையில தமிழில் நல்லா புரிஞ்ச உடனே பேர் எழுச்சியாக இருந்த உடனே ஆயிரம் பேருக்கு குறைய ஒரு நேரத்தோட இல்லை, மாலை வேலைகளில் ரெண்டாயிரம் பேருக்கு மேலே உட்காந்தாங்க. அவ்வளவு யாகசாலையில் யாரும் இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டாங்க. ஒரு பெரிய சிரிப்பு என்னன்னா, அவங்க கலை நிகழ்ச்சி பண்ணுவாங்க. எப்பவும் யாகசாலையில் ஆள் இருக்காது, கலை நிகழ்ச்சிக்கு எல்லாரும் போயிடுவாங்க. இந்த முறை கலை நிகழ்ச்சிக்கு ஆள்லாம் போச்சு, எல்லாரும் இங்கே உட்காண்டாங்க. அப்புறம் கலை நிகழ்ச்சிக்காரன் கடைசியில நேரம் கேட்டு யாகசாலை இடைவெளியில இங்கேயே வந்து நடத்துறான். ஏன்னா அங்கே ஆளே போகலை. எல்லாம் இது என்னமோ புதுமையா நடக்குது, தமிழ்ல நடக்குது, புரியுது.
தமிழ் வழியில நடக்கிறதுனால.
பெரிய அடிகளார் பெருமக்கள்லாம் பெரும் பல்வேறு மடங்கள்ல இருந்து ஆஹ் பழனி ஆதீனம் சாது சண்முக அடிகளார், ஆஹ் பேரூர் ஆதீனம் மருதாசல அடிகளார், தென்சேரி ஆதீனம் ஆஹ் அவர் ராம முத்துராமசாமி அடிகளார், நம்ம கௌமார மடம் முத்துக்குமார குமரகுருபர அடிகளார், எங்க பக்கத்துல இருக்கக்கூடிய கோயிலூர் மடம் அவர் நாராயண அடிகளார், குன்றக்குடி ஆதீனம், இப்படி அப்புறம் ச சத்யபாமா சிம்மம் சத்யபாமா அவர் கிளார் மூங்கில் மூங்கில் அடிகளார் அப்படின்னு நிறைய இந்த வரை பேர் சொல்ல முடியாத பெரிய சிவத்தொண்டர்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்ப யார் யார் பங்கு கொண்டாங்க அந்த சத்யபாமா, மூங்கிலடியார், திருச்செங்கோடு.
நம்ம பகுதியில ஒவ்வொரு ஊர்லையும் அந்த கோயிலே காத்துக்கிட்டு கிடக்கக்கூடிய சிவத்தொண்டர்கள்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் ஒரு நாலு பேர் ஆறு பேரோட பார்த்தா எல்லாம் பெரிய பெரிய வேல்கள், பெரிய பெரிய சூலாயுதங்களை தூக்கிக்கிட்டு நெற்றியில திருநீர் பட்டா போட்டுக்கிட்டு அவங்க பத்து பேர் எட்டு பேராக வந்து அரை ஓரா அரை ஓரான்னு வந்து வந்த உடனே மக்களுக்கு வந்து என்ன நடக்குது, இவ்வளோ பேர் எப்படி வர்றாங்க, தமிழுக்காக தான் இவ்வளோ பேர் வர்றாங்க அப்படின்னு மக்கள் வந்து பெருங்கூட்டமாக வந்து கூட ஆரம்பிச்சிட்டாங்க. விலக இடம் இல்லை. அதேமாதிரி நம்ம ஆதீனங்களையும் இந்த பெரிய தலைவர்களை வரவேற்கிற மாதிரி வான வெடியெல்லாம் வெடித்து அவங்களுக்கு இந்த கொடை, இந்த க க இறைவனுக்கு பிடிக்கிற அந்த கொடை கிடை அந்த பதாகையெல்லாம் பிடிச்ச ஒரு கோயில் முறைப்படி அவங்கள அழைச்சிட்டு போனது வந்து அதெல்லாம் பார்த்தோன்னே.
தமிழர்களுக்கு உரிய பொதுவான ஒரு வலையொலி என்ற ஏற்பிசைவோடு இதை விரும்பக்கூடிய வகையில், ஏற்கக்கூடிய வகையில் சப்ஸ்கிரைப் செய்து இணையுங்கள்.